கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோரையும் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். அப்போஸ்தலர் புஸ்தகம் 1வது அதிகாரம் 8வது வசனத்தில் சொன்னது போல, நீங்கள் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்ற வசனத்தின்படி இன்னைக்கு இந்த நேரத்தில் ஒரு சாட்சியை நான் பதிவிட இந்த காணொலி மூலியமாய் ஆசைப்படுகிறேன். கர்த்தர் அவருடைய வசனத்தின்படியே Isaiah 25வது அதிகாரம் 6, 7, 8 வசனத்தில் நீங்கள் வாசிச்சிங்கன்னா, இந்த மலையிலே தம்முடைய மரணத்தினால் அவர் மரணத்தை விழுங்கினார் என்ற வசனத்தின்படி அவர் என்னுடைய வாழ்க்கையிலும் என் குடும்பத்தினோட வாழ்க்கையிலும் செய்த அற்புதங்களை நான் உங்களுக்கு சாட்சியாய் இங்கே நிற்கிறேன். அந்த சாட்சியை சொல்ல நிற்கிறேன். இந்த வருடத்தில் ஏப்ரல் மாதத்தில், சரியாக சொல்ல போனால் ஏப்ரல் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்த வசனத்தை குறித்து நான் பிரசங்கித்தேன். Isaiah 25:6, 7, 8 அப்படின்னா, என் தேவன் தம்முடைய மரணத்தினால இந்த மலையில மரணத்தை விழுங்கினார் என்று நான் பிரசங்கித்தேன். அப்போ என்ன ஆச்சுன்னா, ஏப்ரல் மாதம் 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை எனக்கு 2 பசங்க, சரிங்களா? மொதல் பையன் பேர் வந்து சாமுவேல், ரெண்டாவது பையன் பேர் இமானுவல். இப்போ ஏப்ரல் 16ஆம் தேதி சாமுவேலுக்கு வயிறு வலி வந்தது. அதனால் நாங்கள் இங்கே இருக்கிறோம் ஆஸ்திரேலியாவில், இங்கே இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு நாங்கள் கூட்டிகிட்டு போனோம். மருத்துவமனைக்கு கூப்பிட்டு போனால் மருத்துவமனையில் மருத்துவர்கள்லாம் பார்த்தாங்க. அதில் முதல் மருத்துவர் அவங்க டயக்னோசிஸ் பண்ணும்பொழுது இவனுக்கு அப்பெண்டிக்ஸ் இருக்குது, ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு மேலே இருக்கிற மருத்துவர்கள், அப்புறம் அறுவை சிகிச்சையை செய்கிற சர்ஜன்ஸ், அவங்கெல்லாம் இதை ஒப்புதல் கொடுத்தா தான் என்னால் மேலே அடுத்தடுத்த காரியங்களை செய்ய முடியும் அப்படின்னு அவர் சொல்லிட்டார். இவங்க என்ன பண்ணாங்கன்னா, இவங்க எக்ஸ்ரே எடுக்கல, அல்ட்ரா சவுண்ட் எடுக்கல, எதுவுமே எடுக்கல. ஆனால் குத்து மதிப்பாக வயிறு வலிக்கிறத வச்சு சில எக்ஸசைஸ்லாம், வேலை நடக்கிற மாதிரி குதிக்கிற மாதிரிலாம் செய்ய சொல்லி அதை வச்சு அவங்க இப்படி கணித்து வந்தார்கள். நல்லது. அப்போது அடுத்த கட்டமாக அவங்களுடைய பெரிய மருத்துவர்கள் அல்லது சீனியர்ஸ் சர்ஜன்ஸ் அவங்களாம் வந்து பார்த்துட்டு, இல்லை அப்படிலாம் எதுவுமே இல்லை, தம்பி நல்லா இருக்கிறான், அதனால் அவன் வந்து இன்றைக்கி ஒரு நாளைக்கு மட்டும் மருத்துவமனையில் இருந்து ட்ரிப்ஸு ஏற்றிக்கிட்டோம், அப்புறம் வலி குறையிற மாத்திரை அவங்க கொடுத்தாங்க. ஸோ ஏப்ரல் 16ஆம் தேதி இப்படி ஆயிடுச்சு. இங்கே நான், என் மனைவி, என் 2 பிள்ளைகள் என்னோட நாங்கள் வாழுறோம். அப்போ எங்கள் அப்பா அம்மா வந்து தமிழ்நாட்டிலேருந்து எங்களோட சேர்ந்து இங்கே கோடை காலத்தை இங்கே கழிக்கிறதுக்காக இங்கே எங்களோட இருந்தாங்க. ஸோ அந்த வாரம்தான் அவங்க திருப்பியும் இந்திய தேசத்துக்கு அவங்க பிரயாணிக்க வேண்டியதாக இருந்தது. அப்பா அம்மா ரொம்ப வயசானதுனால நானும் அவங்களோட பிரயாணிக்க வேண்டியதாக போயிடுச்சு. சரி, நான் எங்களோட பிரயாணம் வந்து ஏப்ரல் 18ஆம் தேதி பிரயாணம். ஸோ அதனால் நாங்கள் விமான நிலையத்துக்கு போயிட்டு ஏரோப்ளேனில் நாங்கள் இந்தியா போயிட்டோம். ஸோ ஏப்ரல் 19ஆம் தேதி நாங்கள் தமிழ்நாட்டில் எங்கள் வீட்டில் இருக்கிறோம். ரொம்ப நல்லது. அப்போது 20ஆம் தேதி, I think it's a Saturday, சனிக்கிழமைன்னு நினைக்கிறேன். அன்றைக்கி நான் வேறு ஒரு ப்ரேயர் மீட்டிங்கில் இதே வசனத்தை மறுபடியும் பிரசங்கித்தேன். ஆவியானவர் அப்படி தான் எனக்கு உந்துதல் கொடுத்ததுனால அதிலே நான் பிரசங்கித்தேன். 21ஆம் தேதி காலையில் இந்திய நேரத்தில் காலையில் 2:30 மணி இருக்கும். அப்போது ஆஸ்திரேலியா நேரம் 7, 7:30 மணி இருக்கும். என் மனைவி வந்து எனக்கு ஃபோனில் கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு பெரியவனுக்கு வந்து மலம் வெள்ளை கலரில் போகுது அப்படின்னு சொன்னாங்க. நான் கொஞ்சம் பயந்துட்டேன். மலம் எப்படி வெள்ளை கலரில் போகும் அப்படின்னு சொல்லி ஒரே தூக்கமின்மையினால் ரொம்ப சிரமப்பட்டு, சரி நீ மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போ, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். ஸோ என் மனைவி வந்து என் பிள்ளைகளை கூட்டிகிட்டு மருத்துவமனைக்கு போனாங்க. மருத்துவமனையில் மறுபடியும் அட்மிட் பண்ணாங்க. மறுபடியும் ட்ரிப்ஸ் ஏற்றுறாங்க, மருந்து கொடுக்குறாங்க, வேறு எதுவுமே செய்யலை. இதுக்கிடையில் நான் அன்றைக்கி காலைல இந்தியாவில் காலைல 6 மணி 7 மணி ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன். என் கூட நிறைய பேர் உதவி செஞ்சாங்க. அதில் திருச்சியில் இருக்கிற ஒரு பாஸ்டரோ நிறைய பேர் இஸ்ரேல் ஆனது அவங்க குடும்பம், அவங்க ஜெபம் பண்ணாங்க. அப்புறம் இங்கே எங்கள் மனைவிக்கு நிறைய பேர் ஒத்தாசையாக இருந்தாங்க. கிறிஸ் ரூத்துன்னு சொல்லி வேறு ஒரு ஃபேமிலி, அவங்க வந்து எங்களுக்கு ரொம்ப உதவியாக இருந்தாங்க. ஸோ இப்படிலாம் உதவியாக இருந்துகிட்டே இருக்கும்போது அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. அந்த ஞாயிற்றுக்கிழமையில் நான் ஜெபம் பண்ணிட்டு சர்ச்சுக்கு போகணுன்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கேன். அப்போது எனக்கு ஒரு விஷன், நான் என்ன பார்க்குறேன், இந்த விஷயம் தான் ரொம்ப முக்கியமான விஷயம். என் கையில் வந்து ஒரு பெரிய மாலை இருக்குது. அந்த மாலையை நான் எடுத்து எங்கள் வீட்டில், இங்கே ஆஸ்திரேலியா வீட்டில் நான் நிற்கிறேன். அந்த மாலை கொஞ்சம் ஒரு அடி எடுத்து வைக்கிறேன், ஒரு பெரிய காஃபின். காஃபின்குள்ளே என்னடான்னு போய் பார்த்தா என்னுடைய பெரிய பையனுடைய சடலம் இருக்குது. அப்படின்னா என்ன, அவன் மறிச்சிருக்கிறான். மறித்த மாதிரி நான் பார்க்குறேன். பார்த்துட்டு என் கையில் வந்து மாலை இருக்குது. நான் பார்த்துட்டு அப்படியே வியந்து போய் அப்படியே நிற்கிறேன். என்னடா பெரியவன் இறந்துட்டானா அப்படின்னு என் மனசில் ஒரு விதமான கலகலப்பு, சாரி கலகலப்பு இல்லை, அது எப்படி சொல்கிறது, தமிழ் வார்த்தை எனக்கு தெரியல, ஆனால் பயந்துட்டேன்.
கலங்கி போய் நின்ட்டேன். சாரி, அதுதான் நான் சொல்ல நினச்சேன். கலங்கி போய் நின்றுட்டேன், அழுதுட்டேன். அப்புறம் அழுகிறேன். அப்போது ஆவியானவர் என் மனதில் கேட்குறாரு, இது யார் அப்படின்னு கேட்குறாரு. இது என்னுடைய பையன். இது எப்படி இந்த பையன் உனக்கு எப்படி கிடைச்சான், உன் ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. அப்புறம் எனக்கு ஞாபகம் இருக்குது. அவனுக்கு இப்போ 14 வயசு, பெரியவனுக்கு 14 வயசுக்கு முன்னாடி கல்யாணம் ஆன புதுசில் நான் ஜெபம் பண்ணுறேன், ஆண்டவரே எனக்கு குழந்தை வேணும் அப்படின்னு சொல்கிறேன். அப்போது எனக்கு ஒரு சத்தம் கேட்டுச்சு, சார்ல்ஸ், உனக்கு அடுத்த வருடம் சாமுவேல்னு ஒரு பையன் பிறப்பான், ஆம்பளை பையன், அவனுக்கு சாமுவேல்னு பேர் வை அப்படின்னு சொல்லி அந்த அந்த வார்த்தை, அந்த சம்பவம்லாம் எனக்கு ஞாபகம் வருது. அப்போது எனக்குள்ளார ஒரு கோபம் வந்தது. எனக்கு தேவன் கொடுத்த பிள்ளையை என்ன கேட்காம யாரா எடுக்கிறது, யாருக்குடா இந்த உரிமை இருக்கு அப்படின்னு கோபத்தில் நான் என்னோட விஷனில் என்ன சொல்கிறேன், இயேசுவின் நாமத்தினால மரணமே உன்னை நான் சபிக்கிறேன், என் குடும்பத்தை விட்டு வெளியில போ அப்படின்னு நான் சொல்லிட்டு என் பையனை பார்த்து சொல்கிறேன், இயேசுவின் நாமத்தினாலே சாமுவேல் எழுந்திரி, நமக்கு நிறைய வேலை இருக்குது, எழுந்துடா இயேசுவின் நாமத்தினால அப்படின்னு நான் சொல்கிறேன். சரிங்களா? இதுக்கப்புறம் அடுத்த சீன் என்ன ஆச்சுன்னா, விஷனில் என் பையன் வந்து என் வீட்டுக்குள்ளார ஒரு பெரிய கப்பு, அதாவது ஜெயிக்கிறவங்கள, இப்போ நீங்கள் கிரிக்கெட் பார்த்தீங்கன்னா ஜெயிச்சோடனே கப்பு கொடுப்பாங்க, ஃபுட்பால் பார்த்தீங்கன்னா ஜெயிச்சோடனே கப்பு கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கப்பை எடுத்துகிட்டு அவனும் அவன் ஃப்ரெண்ட்ஸும் வீட்டுக்குள்ளார வர்றாங்க. இப்போது நான் அதை அப்படியே நான் பார்க்குறேன், ஏன்னா அவன் கப்போட வீட்டுக்குள்ளே வர்றான், சிரிச்சுக்கிட்டே வர்றான் அப்படின்னு நான் பார்க்குறேன். அந்த கையில் வச்சுருக்கிற அந்த மாலையை அப்படியே சாமுவேல் கழுத்தில் போட்டுட்டு அவன் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துட்டு அவ்வளோதான், விஷன் முடிஞ்சிருச்சு. இதை முடித்து நான் சர்ச்சில் மதுரைக்கு போகிறேன். மதுரையில் என்னோடய லீடர் ஜஸ்டின் அவங்க இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட இதை குறித்து, இந்த விஷனை குறித்து அவங்கள்ட்ட சொல்லிவிட்டு அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் ஜெபம் பண்ணுறோம். அவர் எனக்காக ஜெபம் பண்ணுறாங்க, அண்ணன் எனக்காக ஜெபம் பண்ணுறாங்க. ஜெபம் பண்ணிவிட்டு நான் திருப்பியும் எங்கள் ஊருக்கு வந்துடுறேன். நான் வந்துட்டேன். அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. என் மனைவிகிட்ட இதெல்லாம் நான் ஷேரே பண்ணல, இதை பகிர்ந்துக்கல. அடுத்த நாள் 22ஆம் தேதி 23ஆம் தேதி என் மனைவி எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. நான் 24ஆம் தேதி திரும்பவும் இந்திய தேசத்துலேருந்து ஆஸ்திரேலியாவுக்கு நான் பிரயாணப்பட போகிறேன். அதான் என்னோடய திட்டம். இப்போ 23ஆம் தேதி எனக்கு ஃபோன் பண்ணி, சார்ல்ஸ் இந்த மாதிரி பெரியவனுடைய நிலைமை சரியில்லை, ஒரு 20-25 டாக்டர் வந்திருக்கிறாங்க, என்னை வெளியில் வர சொல்லிட்டாங்க. நான் கேட்குறேன் என்னம்மாச்சு அப்படின்னு. அப்போது சாமுவேலோடைய இருதய துடிப்பு நின்றுடுச்சு, அவனுடைய பிபி வந்து குறைஞ்சிருச்சு, அவன் நம்மளை விட்டு போயிடறான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி என் மனைவி அழுகுறாங்க என்கிட்ட.
எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. ஏற்கனவே இந்த விஷன் வேறு வந்திருக்கு, மனைவி வேறு எப்படி சொல்கிறாங்களே, எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. நான் அங்கே இந்திய தேசத்தில் கடையில் இருக்கிறேன், அப்படியே அழுகிறேன். ஸோ கடையில் இருக்கிறவங்களாம் எல்லோரும் சுற்றி பார்த்து, தம்பி என்னப்பாச்சு, யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்களா அப்படின்றாங்க. நான் எதுவும் சொல்ல முடியாமல் வெளியில் வந்துட்டு நான் வந்து ஜெபம் பண்ணுறேன். மனைவியோடு சேர்ந்து ஜெபம் பண்ணி மறுபடியும் இயேசு நாமத்தில் மரணத்தை நான் சபிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன். அப்புறம் ஒரு 2-3 மணி நேரம் கழித்து திருப்பி மனைவி எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அவனை ஏதோ ஆப்ரேஷன் ஏதோ கூப்பிட்டு போகிறாங்க சார்ல்ஸ் அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்கிறாங்க. சரிம்மா என்ன இதுன்னு சொல்லு அப்படின்னு. தம்பிக்கிட்ட என்னால் பேச முடியல. இதுக்கிடையில் நான் அடுத்த நாள் 24ஆம் தேதி ஆயிடுச்சு. நான் வந்து விமான நிலையத்துக்கு போகிறேன். விமான நிலையத்தில் அப்போ தான் என் மனைவி சொல்கிறாங்க, இந்த மாதிரி அவனுக்கு ஆப்ரேஷன்லாம் முடிஞ்சிச்சு, அவன் கொஞ்சம் மயக்க நிலையில் இருக்கிறான், அவன் தெளிஞ்சதுக்கப்புறம் நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் அதுக்கு இடையில நான் சிங்கப்பூர் வந்துட்டேன். சிங்கப்பூர் வந்தப்போ அப்போது தம்பி வந்து நினைவுக்கு வந்துட்டான். ஏன்னா தமிழ்நாட்டிலேருந்து சிங்கப்பூருக்கு 3 மணி நேரம் ட்ராவலு. ஸோ ட்ராவல் முடிச்சுட்டு சிங்கப்பூர் ஏர்போர்ட்லேருந்து பேசுகிறேன். இப்போ நான் தம்பிகிட்ட சொல்கிறேன், சரிடா நான் ஆஸ்திரேலியா வந்தோடனே நான் வந்து பார்க்குறேன், தைரியமாக இரு அப்படின்னு சொல்லிவிட்டு. ஸோ ஆஸ்திரேலியாவுக்கும் நான் வந்துட்டேன். வந்துட்டு நான் அவனை மருத்துவமனையில் போய் பார்க்குறேன். அவன் நல்லா இருக்கிறான். ஆனால் அவனுக்கு சைடில் ஆப்ரேஷன் ஓட்டை போட்டு நான் படத்தில் காண்பிக்கிறேன், ஒரு பையை போட்டிருக்கிறாங்க, ஏன்னா உள்ளே ஏதோ ஆயிடுச்சு போல், அதெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் அது வந்து முதல் வாரம். அப்புறம் ரெண்டாவது வாரமும் இருக்கிறான். அப்புறம் ரெண்டாவது வாரமும் திருப்பி ஆப்ரேஷன் பண்ணுறேன்னு சொல்லி கூப்பிட்டு போயிட்டு முதல்ல வந்து வலது பக்கத்தில் ஓட்டையை போட்டு ஏதோ பண்ணாங்க. அப்புறம் ரெண்டாவது வாரம் இடது பக்கம் ஓட்டை போட்டு பண்ணாங்க. அப்புறம் அதுவும் சரியாகலைன்னு சொல்லிட்டு மூணாவது வாரம் திருப்பி வலது பக்கத்துலேருந்து இன்னொரு ஓட்டையை போட்டு எடுத்தாங்க. அப்புறம் நாலாவது வாரம் வந்து இடது பக்கமும் வலது பக்கமும் இல்லை, இதுதான் கடைசி, இதை வந்து நம்ம தொப்புளுக்கு கீழே ஓட்டை போட்டு எடுக்கணும்னாங்க. சரி எடுத்து இந்த ஆக்டோபஸின் மிருகம் மாதிரி அதை ஞாபகம் இருக்கா, அதுக்கு வந்து ஒரு 10 கை இருக்கிற மாதிரி என் பையன் அப்படி தான் சொன்னான், எனக்கு வந்து அப்படி தான் இருக்குது அப்படின்னு டாக்டர்கிட்டையும் நர்ஸுக்கிட்டையும் ஜோக் அடிச்சிட்டு இருந்தான். நான் இதெல்லாம் யோசிச்சுட்டே இருக்கேன், என்னடா நடக்குது, எதுவுமே நமக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் மருத்துவர்கள் கடைசி வாரம் ஆயிடுச்சு, கீழேருந்து எடுத்தாங்க. எடுத்தோன்னே பார்த்தா அது கலர் ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. அப்போ மருத்துவங்க சொன்னாங்க, இதை தான் நாங்கள் எதிர்பார்த்தோம் அப்படின்னாங்க. சரி என்னமோ சொல்கிறாங்க, ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கிடையில் அங்கே வேலை பார்க்குற செவிலியர்கள் நர்ஸஸ்லாம் என்ன பண்ணிட்டாங்க, இவங்க எதுவும் சரியாக பார்க்கல, சார்ல்ஸ் நீ ஏன் சண்டை போட மாட்டுற டாக்டர்கிட்ட அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல, என்னடா சரியாக பார்க்கல, நல்லா தானே பார்க்குறாங்க, இப்படி யோசனையில் இருக்குது எனக்கு.
பின்னாடி நான் என்ன பண்ணேன், சரி ஓகே நம்ம என்ன பண்ணுவோம், கேட்கவாது செய்வோம் டாக்டர்கிட்ட, சார் என்ன தான் நடந்தது நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நானும் மனைவியும் பேசிகிட்டு இருக்கோம். அப்போ மனைவி என்ன சொல்கிறாங்க, இதுவாக இருக்குமோ அதுவாக இருக்குமோன்னு அவங்க கூகுள்லாம் சர்ச் பண்ணி அவங்க பேசுகிறாங்க. நான் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய நண்பர்களாக இருக்கிறாங்களே உலக, அவங்களாம் சில பேர் டாக்டர்ஸாக இருக்கிறாங்க. என் குடும்பத்திலே ஒருத்தர் டாக்டர் இருக்காங்க. ஸோ எல்லார்ட்டையும் கேட்குறோம். எல்லாரும் முழுசாக என்ன நடந்தது அந்த உண்மையை சொல்ல மாட்றாங்க. அதனால் எனக்கு ஒரு பக்கம் ரொம்ப பயமாகவே இருந்துச்சு, என்னடா எதுவுமே சொல்ல மாட்றாங்க, மென்று முழுங்குறாங்க, அங்கே டாக்டர் என்ன சொல்கிறாங்க இப்படியே கேட்டுட்டே இருக்காங்க. அப்போ நானும் என் மனைவியும் சரி இவனை டிஸ்சார்ஜ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டாங்க. சரி என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி டாக்டர்கிட்ட கேட்குறோம். அப்போது மருத்துவர் என்ன சொல்கிறாரு, யார் உங்கள்கிட்ட யாருமே சொன்னது இல்லையா அப்படின்னு. யாரும் சொல்லலைங்க, நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு. அப்போ தான் அவர் சொல்கிறாரு, அந்த மருத்துவர் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் வந்து எங்கள் மேலே தான் தப்பு, நாங்கள் வந்து சரியாக கவனிக்காமல் விட்டோம், அவனுக்கு வந்து அப்பெண்டிசிட்டிஸ் இருந்திருக்கு போல், நாங்கள் கவனிக்காமல் விட்டுட்டு முதல் நாள்லேருந்து நாங்கள் கவனிக்கல, 2 நாள் ஆயிடுச்சு, அது உள்ளே வெடிச்சிருச்சு, அப்பெண்டிக்ஸு வெடித்ததுனால உள்ளே இருக்கிற சீழெல்லாம் வயிற்றுல சிந்திருச்சு. வயிற்றுல சிந்தது எங்களுக்கு தெரியல. ஒரு 24 மணி நேரம் கிரேஸ் பீரியட் இருக்குது. அந்த பீரியடுக்குள்ளார நம்ம அதை என்ன பண்ணோன்னா, வயிற்றை வெட்டி உள்ளே இருக்கிறது எல்லாத்தையும் கழுவி அந்த கசிவெல்லாம் நம்ம எடுத்துருக்கணும். அதெல்லாம் நம்ம எதுவுமே பண்ணலை. அதனால என்ன ஆயிடுச்சுன்னா அந்த விஷம் பூரா ரத்தத்துக்குள்ளார போயிடுச்சு. அதனால் அவன் செத்துட்டான். நான் முன்னாடி சொன்னேன்ல, ஒரு 20-25 டாக்டர் வந்து வந்து பார்த்தாங்க, என் மனைவி எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்கன்னு. அந்த சமயத்தில் அவன் செத்துட்டான். நாங்கள் எல்லாருமே அவனை பேக் பண்ணி உங்களுக்கு வீட்டுக்கு அனுப்பணும்னு நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போது ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் கழித்து திருப்பியும் பையன் உயிரோடு வந்துட்டான். அவனோட இருதய துடிப்பு ஆரம்பிச்சிருச்சு, அவன் பிபி இதெல்லாம் ஒர்க் ஆரம்பிச்சு. ஸோ எங்களுக்கு என்ன பண்ணணுன்னே தெரியல, ரொம்ப குழம்பிட்டோம். ஸோ மறுபடியும் நாங்கள் என்ன பண்ணோன்னா, சரி இப்போது அவன் உயிரோடு வந்துட்டான், நம்ம என்ன அடுத்த கட்ட நடவடிக்கைலாம் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் எக்ஸ்ரேக்கு போனோம். எக்ஸ்ரே படுத்துட்டு அல்ட்ராசவுண்ட் பார்த்தோம். அப்போ உள்ளே செதறி போய் நிறையா அந்த சீழெல்லாம் இருந்தது. அதெல்லாம் வெளில எடுப்போம் அப்படின்னு நாங்கள் நினச்சி தான் முதல் ஆப்ரேஷன் பண்ணோம். பார்த்தா சீழ் வரலை, வேறு ஏதோ தண்ணி வந்துச்சு. அப்போ எங்களுக்கு ஒன்றுமே புரியல. ரெண்டாவது தடவையும் நாங்கள் ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கும்போது வலது முடிஞ்சது, அடுத்தது இடது பக்கம் எடுக்கும்போது இடது பக்கமும் சீழ் வரலை, ஏதோ தண்ணியாக வந்துச்சு. எங்களுக்கு ஒரே குழப்பமாக போச்சு, என்னடா தம்பிக்கு ஒன்றுமே இல்லை. அப்புறம் தான் எங்களுக்கு புரிஞ்சுது, உள்ளே இருக்கிற எல்லா கழிவும் அவனோட ரத்தத்துக்குள்ளார போயிடுச்சு. அப்போ அவன் ரத்தமே என்ன ஆயிடுச்சுன்னா விஷமாய் மாறிவிட்டது.
அப்போது விஷம் அதோட அளவு இருக்காம். அப்போது பிளட் டெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, பிளட் டெஸ்ட் எடுக்கலான்னு போய் பிளட் டெஸ்ட் எடுக்க போகிறாங்க. நார்மலாக சாதாரண மனிதர்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஆயிடுதுன்னா அவங்க தான் யூஸ்வலாக ஏதாவது ஒரு நம்பர்லாம் வச்சுருப்பாங்கள்ல, ஒரு 10 20 அப்படின்னு நம்பர் வச்சுருப்பாங்கள்ல. ஸோ அந்த மாதிரி நார்மலாக சாதாரணமாக ஒருத்தருக்கு விஷம் ஏறிடுச்சுன்னா அதுக்கு ஒரு நம்பர் இருக்குது, அது சிஆர்பின்னு சொன்னாங்க. அது வந்து 6லேருந்து 7 நம்பர் அவ்வளோதான் இருக்கணுமா. ஆனால் தம்பிக்கு அவங்க சொன்னாங்க 400க்கு மேலே இருந்தான் அப்படின்னா அவன் பிழைக்கவே மாட்டான். இந்த கேஸுக்கு என்ன பேர்னா செப்சிஸ்ன்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் நாங்கள் கூகுள் பார்த்தோம். அப்புறம் என் மனைவி சொன்னேன், இதை தான் நான் முன்னாடியே நினச்சேன். அப்போ தான் எல்லாருமே என்னோடய நண்பர்கள்லாம் தயங்கின விஷயங்கள், என் சொந்தக்காரெல்லாம் தயங்கின விஷயம் என்னென்னா, எல்லாருக்குமே தெரியும் போல், அவன் செத்துட்டான், இது பிழைக்காது, இது வந்து இந்த மாதிரி உலகத்தில் எங்கேயுமே பிழைச்சவங்க யாருமே இல்லையா. ஏன்னா அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்ததுன்னா செப்சிஸ்ன்னு ரத்தத்தில் விஷம் கலந்துருச்சுன்னா அவங்க செத்துருவாங்களாம், வேறு வழியில். ஆனால் இவன் மட்டும் பொழைச்சிட்டான், இப்போ இவனை எப்படியாவது மீட்கணும்னு சொல்லிட்டு அப்புறம் எல்லா விதமான ஹையர் ஆன்டிபயோட்டிக்ஸ்லாம் கொடுத்தாங்க. கொடுத்து புல்லை வந்து ஒரு 20 கிலோ கம்மியாகி நோஞ்சா மாரி ஆகிட்டான். ஆனால் உயிர் மட்டும் இருக்குது. சரின்னு சொல்லிட்டு அப்புறம் நாங்கள் டிஸ்சார்ஜ் பண்ண அன்றைக்கி நாங்கள் கேட்டோம், சரி சார் அன்றைக்கி 400 இருந்து இன்றைக்கி என்ன சார் இருக்குது அப்படின்னா 86ன்னு சொன்னாங்க. 86 ஆச்சே, 6க்கு தானே வரணும். இல்லை இல்லை, அவனுக்கு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் இருக்குது, அவனுக்கு 400லேருந்து 86 வந்துருச்சுன்னா இதே மருந்து இன்னும் 2 வாரம் கண்டினியூ பண்ணுவோம், ஆனால் வீட்டில் நீங்கள் இருங்க, நர்ஸு செவிலியர்லாம் வீட்டில் வந்து பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதேமாதிரி 2 வாரம் வீட்டில் வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தொடர்ந்து எக்ஸ்ரே அல்ட்ராசவுண்ட்லாம் இப்படி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவனுக்கு இன்ஃபெக்ஷனே இல்லை, பிளட்டில் இல்லை, எல்லாமே நார்மல் ஆகிட்டான். இப்போது அவன் வந்து இது ஏப்ரல் மே மாதம் முடியும் போது அவன் நார்மல் ஆகிட்டான். அப்புறம் ஜூனில் அவன் ஸ்கூலுக்கு போனான். அப்புறம் அவன் பேஸ்கெட் பால்லாம் விளையாடுவான். ஸோ அதெல்லாம் இப்போ விளையாட ஆரம்பிச்சிட்டான். இப்போ என்ன மாதம்? ஆகஸ்ட் மாதம். ஸோ ஏப்ரல் 4 மாதம் ஆயிடுச்சு. இதில் 4 மாதம் இதெல்லாம் நடந்துருச்சு. அப்போது எனக்கு விஷனில் வந்து அவன் மரிச்சதை பார்த்தேன். அப்போ தேவனுடைய வார்த்தையை சொல்லி அவர் தம்முடைய மரணத்தினால் மரணத்தை விழுங்கினபடியினால மரணமே உன்னை நான் சபிக்கிறேன்னு சொல்லிட்டு, மரணமே உன் கூர் எங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே, கிறிஸ்து இயேசுவினால் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஜெயத்திற்காய் ஸ்தோத்திரம் என்று வசனம் எங்க இருக்கு? 1 கொரிந்தியர் 15வது அதிகாரத்துல கடைசி பகுதியில் இருக்கு. ஸோ இதெல்லாம் சொல்லி நான் என் விஷனில் மரணத்தை அதை சபிச்சுட்டு இயேசு நாமத்தில் எழுந்துற மகனே அப்படின்னு சொல்லும்போது சூழ்நிலை மாறிச்சு.
அதன்படியே ஃபிசிக்கல் ரெல்ம்லையும் பையன் இறந்து மறுபடியும் உயிரோடு எழுந்துட்டான். இதுக்கு பேர் தான் உயிர் தெழுதல், இதுக்கு பேர் தான் சாகாமை. இன்னைக்கு நிறைய பேர் வந்து சாகாமை பற்றி பேசினா, உயிர் தெழுதலை பற்றி பேசினா நம்ம கிறிஸ்துவ உலகத்தில் எல்லாரும் திரு திருன்னு முழிக்கிறோம். அதெல்லாம் சாத்தியமே இல்லைன்னு நம்ம அவ்வளோ தைரியமாக பேசுகிறோம். தேவன் நம்ம வாழணும்னு நினச்ச தேவனுக்கு முன்னாடி இல்லை இல்லை சாகணும் அப்படின்னு சொல்லி நம்ம தைரியமாக பேசுகிறோன்னா கொஞ்சம் கவனிக்கணும். இதை இது உண்மையாகவே நம்ம கவனிக்கணும். இது சாட்சி மட்டும் இல்லை, இந்த சாட்சியை வச்சு நான் என்ன சொல்ல வரேன்னா, வேத வசனத்தில் சொல்லி இருக்கிறபடியே அதை நம்புகிறவனுக்கு நீ நம்பினால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்ற வசனத்தின்படி மகிமையை நான் பார்த்தாச்சு. அதுக்கு நான் தான் சாட்சி, என் குடும்பம் தான் சாட்சி. இனிமேட்டும் நம்பாமல் இருப்பது எப்படி? இந்த கேள்வியோட இந்த சாட்சியை முடிக்கிறேன். இது உயிர்த்தெழுதல் இருக்கிறது உண்மை, சாகாமல் இருப்பது உண்மை. God bless you.